எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 4 நாட்களாக பாமகக்குள்ள நடந்திருக்கிற சம்பவத்தை பத்தி அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட சம்பவமே வந்து நேற்று முடிவுக்கு வந்தது. மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து அண்ணா அன்புமணி அவர்களோட சேர்ந்து பாமகவினர் வந்து மாநாட்டு பணிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு புறம் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஐயாவோட வழியில தான் நாங்க பயணம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல கடந்த 4 நாட்களாக வந்து பல ஊடகங்களும், குறிப்பா திமுக இருக்கிறவன், அதிமுக இருக்கிற சிலர் மற்றும் வந்து பாஜக இப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து பயங்கரமா கதற ஆரம்பிச்சாங்க. அந்த கதறலோட சேர்த்து வந்து நாங்க தான் உண்மையான வன்னியர்கள், நாங்க தான் இந்த சமூகத்துக்கு உண்மையான விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஊரு பூரா வந்து தப்பட்டம் அடிச்சுக்கிட்டு பாமகக்குள்ள எப்ப வந்து பிரச்சனை நடக்குமோ அதே போல எலெக்ஷன் டைம்ல வந்து உக்காந்துக்கிட்டு நாங்க தான் உன்னதமானவர்கள் அப்படின்னு வன்னியர் சமூகத்தை மடை மாற்றுற ஒரு வேலையில ஈடுபட்டிருக்கிற சிலர்லாம் 4 நாட்களாக பல யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கும் பேசி இருக்கிறானுங்க. குறிப்பா அதுல சொல்லணும் அப்படின்னா, எப்பொழுதுமே வந்து இவனுடைய வயசுக்கே நம்ம மரியாதை கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் வந்து CN ராமமூர்த்தி. அந்த ஆளை உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் பேசி வச்சிருக்கான். அதே போல இன்னொரு ஒரு ஆள் வந்து காடுவெட்டி மனோஜ், அவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பல முறை பல காணொலிகள்ல சொல்லிட்டோம், உன் வேலை இந்த சமூகத்துக்கு ஏதாவது நீ செய்யணும் அப்படின்னு நினைக்கிறனா அதை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா நீ பயணப்படு அப்படின்னு நம்ம பல முறை சொன்னா கூட பாமகக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏதாவது புறம்போக்கு யூடியூபரை வந்து போன போட்டு இவனை கூப்பிட்டா இவனும் வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி வந்து உட்காந்துக்கிட்டு இவன் என்னவோ வந்து கட்சி நடத்தினவ மாதிரியும் கட்சிக்குள்ள இருக்கிற மொத்த பிரச்சனையும் இவனுக்கு தெரியற மாதிரியும் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு இவன் பேசுற பேச்செல்லாம் கேட்கப்படும் போது அவ்வளவு கோபம் வருது. ஏன்டா நீங்க எல்லாம் வந்து இந்த சமூகத்தோடைய செயல்பாடுகளையோ இந்த சமூகத்தோடைய அடுத்த முன்னேற்றத்தை விஷயத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்களா? பாமகக்குள்ள எப்ப வந்து பிரச்சனை நடக்கும், பாமகக்குள்ள எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பிளவை ஏற்படுத்தலாம், இந்த பிளவுகளை வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு நாம எப்படி புழைக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் தெரிவிங்களாடா? நான் கேட்கறேன், நானு கேவலமா இல்ல? CN ராமமூர்த்திக்கோ காடுவெட்டி மனோஜுக்கோ இன்னும் எதிராக இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல் இருக்குதுன்ற பேர்ல ஏன்டா இப்படியாப்பட்ட வேலையை பூரா பாத்துட்டு இருக்கீங்க? நான் கேட்கிறேன், இது உட்கட்சி பிரச்சனை, இருந்துட்டு போட்டுமே. பாமகவுக்கு ஓட்டு போடாத தற்கூரிகள் நீங்கெல்லாம் வன்னியர்னு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பாமக பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு? நான் கேட்கிறேன். நானு மாவீரன் இருந்திருக்கணும். எப்படி மாவீரன் ஜெயகுரு அவர்கள் இருந்திருக்கணும். இருந்திருந்தா இப்படியாப்பட்ட சில்லறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து பேசியிருக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நடந்திருக்காது. புரியுதா? எங்களுடைய போதாத காலம், வன்னியர் சமூகத்துடைய போதாத காலம் வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விட்டு மறைஞ்சிட்டாரு. அதனாலதான் இப்படியாப்பட்ட சில்லறைங்க போனா இஷ்டத்துக்கும் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு தான் என்னவோ சமூகத்துடைய மிகப்பெரிய அக்கறை இருக்கிற மாதிரி. கேவலமா இல்லையாடா? இப்படியாப்பட்ட ஒரு பொழப்ப பொழைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற எதுனா பொழைப்ப வந்து பாத்தீங்கன்னா பொழைக்கலாமே நீங்கெல்லாம். போற வாரம் எல்லாம் யூடியூபர்ஸ் உட்காந்துக்கிட்டு ஒண்ணு பேட்டி எடுத்தான் அப்படின்னா ஏன்டா இவ்வளவு கேவலமா உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு தெரியுறீங்க? நான் கேட்கறேன், சரி, பாமக மேல உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை இருக்கா? பாமக மேலேயோ மருத்துவர் ஐயா அவர்கள் மேலேயோ வந்து பாத்தீங்கன்னா அக்கறை இருக்கிற மாதிரி பேசிட்டு திரியறானுங்க. இந்த CN ராமமூர்த்தி இருக்கிற மாதிரி இவன் தான் என்னவோ வந்து பாத்தீங்கன்னா உன்னத வன்னிய மாதிரி, இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா பத்தினிக்கு பிறந்தவ மாதிரியே பேசிக்கிட்டு தெரியுமா? கேவலமா இல்லையாடா? உன் வயசுக்கும் உன்னுடைய விஷயத்துக்கும் நீ என்ன வந்து இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சு வந்து பாத்தீங்கன்னா தள்ளி இருக்க? நான் கேட்கிறேன், எத்தனையோ காணொலிகளை நான் கேட்டிருக்கேன், என்ன வந்து பாத்தீங்கன்னா நீ கிழிச்சு தள்ளி இருக்க? 2021ல வந்து பாத்தீங்கன்னா 10.5% வந்து நிராகரிக்கப்பட்டது. அப்ப இருந்து என்ன புடிங்கி தள்ளிட்ட நீ? நான் கேட்கிறேன். நான் கேட்டா வந்து பாத்தீங்கன்னா 10.5% நான் தான் அப்பேன், நான் தான் கேஸ் போட்டேன், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு முன்னாடி இருந்தேன், எல்லாத்தையும் நொட்டன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரியலையே. இந்த 4 வருஷமா என்ன நொட்டன, என்ன புடுங்கின வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய 10.5% சொல்றா, என்ன புடுங்கின? உன்னுடைய புடுங்குதல்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 10.5% கிடைச்சிருச்சா? நான் கேட்கறேன், நானு கிடைச்சிருச்சாடா? ஒரு மாதிரியும் புடுங்கிறது கிடையாது, எந்த ஒரு போராட்ட காலத்துல நிக்கிறது கிடையாது, உட்காந்துக்க வேண்டியது. எந்த புறம்போக்குகளாவது வந்து பாத்தீங்கன்னா போனை போட்டு வாங்க, இப்படி ஒரு பிரச்சனை பாமகக்குள்ள நடந்துருச்சு, வன்னியர் சமூகத்துக்குள்ள நடந்துருச்சு, நீங்க வாங்க, ஐயாவை பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா அன்போனி பத்தியும் விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு எவனாவது ஏதாவது புறம்போக்கு கூப்பிட்டானா இவன் போய் உட்காந்துக்க வேண்டியது, வாயை வாடகை விட வேண்டியது, இஷ்டத்துக்கும் பேச வேண்டியது. நாமும் எல்லா விஷயத்திலையும் பொறுத்து பொறுத்து தான் போயிட்டு இருக்கோம். ஆனா உங்களை மாதிரி இருக்கிற புறம்போக்குகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சூறையாட முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சூறையாடிட்டு இருக்கீங்க. மிக மிக கோபம் வருது எனக்கெல்லாம். என்ன கேவலமான மனிதர்கள் நீங்க. பாமக விட வன்னியர் சமூகத்துக்கு எந்தரா கட்சி வந்து பாருங்க நல்லது பண்ணிடுச்சு? நான் கேட்கிறேன், என்னடா கட்சி வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்புல இருந்த எத்தனை கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு என்ன நல்லதை வந்து பாத்தீங்கன்னா புடுங்கி இருக்கு? நான் கேட்கிறேன், சொல்லுங்க பாக்கலாம். எந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா புடுங்கி இருக்கு? திமுக பண்ணிருக்கா, அதிமுக பண்ணிருக்கா, பாஜக பண்ணிருக்கா, இல்ல காங்கிரஸ் பண்ணிருக்கா? சொல்லுங்கடா. பாமக விட்டு நாங்களாம் வெளியே வரோம் சொல்லுங்கடா. பாமக விட்டு வன்னியர்கள் வெளியே வரணும் அப்படின்னா இதோ பாருடா, இவன் தாண்டா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர், இவன் தாண்டா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக சிஎம் கேண்டிடேட், இவன் தாண்டா திமுக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சிஎம் கேண்டிடேட், இவன் தாண்டா பாஜகவுடைய வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சிஎம் கேண்டிடேட். அதனால பாமக இருக்கிறவங்க எல்லாம் நீங்க எல்லாம் வெளியே வாங்க, இவங்களை வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணுங்க, நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து ஓட்டு போட்டு இவங்களை முதல்வர் ஆக்குவோம், சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றுவோம் அப்படின்னு யாராவது ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னா உங்களால காட்ட முடியுமா? நான் கேட்கிறேன், நான் காட்ட முடியுமா? அப்படி வக்கல் இல்ல. அப்புறம் எதுக்குடா வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துகிட்டு பாமக பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுக்கிட்டா உட்கார்ந்துகிட்டு நாங்க தான் உண்மை வன்னியர் உண்மையான உணர்வாளர்கள் அப்படின்னு இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா பிளவுபடுத்துறீங்க.
ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா பிளவுபடுத்துறீங்க? அப்படி பிளவுபடுத்தி உங்க பின்னாடி ஒரு கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வர வச்சு பாமகவுடைய ஓட்டு வங்கியை வந்து பாத்தீங்கன்னா குறைச்சி என்ன சுகதடா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காண போறீங்க? இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா முன்னேறக்கூடாதா? இந்த சமூகத்துல இருக்கிற எவனும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாதா? நான் கேட்கிறேன். நானு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாம்ல வந்து ஒரு பாப்பா கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1ல முதலிடம் வந்திருக்கிறாங்க. ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு தங்கை அவர்கள். அதெல்லாம் பார்க்கப்படுவது மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு 10.5% இருந்திருந்தா அந்த பாப்பா போல எத்தனையோ வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு போயிருப்பான். இல்லாம போச்சே. CN ராமமூர்த்தி, காடுவெட்டி மனோஜ், இன்னும் சில தற்குறிகள்லாம் இருக்கிறீங்க. என்னடா வந்து பாருங்க நீங்க எல்லாம் பண்றீங்க? நீங்க எல்லாம் இந்த சமூகத்துக்கு என்னடா வந்து பாருங்க கிழிச்சிருக்கீங்க? அனுதினமும் உட்காந்துக்கிறீங்க. பாமக பத்தியும் மருத்துவரை பத்தியும் கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தியும் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தோடைய சொத்துக்களை புடுங்கிட்டாங்க, வாங்கிட்டாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, கோடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க அப்படின்னு இப்படியே சொல்லிக்கிட்டு தெரியுறீங்களே. நான் கேட்கிறேன், வன்னியர் சமூகத்தோடைய ஓட்டுகளை வச்சு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பிச்சைக்காரனா இருந்தவன் இன்னைக்கு கோடீஸ்வரனா இருக்கிறான். எப்படி வன்னியருடைய வாக்குகளை வாங்கி வச்சுக்கிட்டு ராமதாஸ் அவர்கள் பிழைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, ராமதாஸ் அவர்களை விட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி திமுகவுல அதிமுகவுல இன்னும் எதிராக வந்து பாத்தீங்கன்னா கட்சியில இருக்கிறவங்க போறா வாழலையா? அவங்க கோடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா புரளலையா? அவங்கள பத்தி எல்லாம் பேச மாட்டியா? அவங்கள பத்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசவே மாட்டீங்களாடா? நான் கேக்குறேன், வன்னியர் சமூகத்துக்குள்ள ராமதாஸ் அவர்களோ ராமதாஸ் அவர்களை சுற்றி இருக்கிறவர்களோ நல்லா வாழ்ந்தா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பொத்துக்கிட்டு வருது. ஏன் பொத்துக்கிட்டு வருது? வரக்கூடாது. புரியுதா? எனக்கெல்லாம் அவ்வளவு ஆதங்கம் இருக்கு. நானும் 4 நாட்களாக பார்க்கிறேன். இந்த திமுக இருக்கிற ஊடக பெருச்சாளிகளும் இந்த திமுக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியுற இந்த CN ராமமூர்த்தி, இந்த காடுவெட்டி மனோஜ், இந்த பரிச்சாளிகளும் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டு தெரியறதெல்லாம் வன்னியர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் பாமக இல்ல அப்படின்னா இங்க வன்னியர் சமூகத்துக்கு நடக்கிற சின்ன சின்ன நல்லது கூட நடக்காது. அவ்வளோ நல்லவர்கள் என்றால் 4 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய 10.5% வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் செய்யாம கிடப்பல போட்டிருக்கு திமுக. இத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எந்த வன்னியர் இருக்கலாம்? இத பத்தி எல்லாம் இந்த CN ராமமூர்த்தியோ காடுவெட்டி மனோஜோ வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து பேசிருக்கிறாங்களா? இந்த சமூகத்துக்குடைய விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களா? கிடையாது. எலெக்ஷன் வந்தா போதிக்கும் திமுக கொடுக்கிற காசுக்கும் மற்ற கட்சிகள் கொடுக்கிற காசுக்கும் உட்கார்ந்துகிட்ட வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கேவலமா பேசுற இடத்துல மட்டும்தான் இவங்களுடைய மொத்த வேலையும் இருக்கு. எத்தனை காலத்துக்கு தான் நாங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது? எத்தனை காலத்துக்கு தான் இந்த தற்கொலைகளை நம்பிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்களும் பாமக விமர்சனம் வச்சுக்கிட்டு இருப்பீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். பாமக மேல தப்பு இல்லையா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனை கேட்டீங்க அப்படின்னா ஆமா தப்பு இருக்கு. ஆனா மற்ற கட்சிகளை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு உன்னதமா நிற்கிற முதன்மையான கட்சியா நான் பாமகவை பாக்குறேன். புரியுதா? பாமக ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் இந்த சமூகத்துடைய பல பிரச்சனைகள் தீரும். புரியுதா? மீதி எவன் வந்தாலும் சரி, மீதி எவனுக்கு நீங்க ஓட்டு போட்டாலும் சரி, இந்த சமூகத்தை பயன்படுத்தி கொள்வார்களே ஒழிய இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அதிகார வர்க்கமா மாத்தவே மாட்டாங்க அப்படின்னு இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் சொல்றேன். புரியுதுங்களா? இங்க வாங்கிக்கிங்க, வாங்கி புத்தியோட வந்து பாத்தீங்கன்னா பொழைச்சுக்குங்க. நாம எந்த அரசியலை நோக்கி போகணும், எந்த அரசியல் களத்தை நோக்கி நாம இருக்கணும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா புத்தியோட உணர்ந்து கொள்ளுங்கள். இல்ல அப்படின்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறையா இருக்கிற பிள்ளைகளுடைய அதிகாரமும் கல்வியும் அனைத்து விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா அழித்தொழிக்கப்படும். அதோட சேர்த்து வன்னியர் சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அழிக்கலாம் அப்படின்னு எவன் எவனா கங்கணம் கட்டி இருக்கிறான். அந்த கங்கணம் கட்டுறதுக்கு போறா நீங்க மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு பெருசா வந்து பாத்தீங்கன்னா மாத்தி விட்டுறாதீங்க. புரியுதுங்களா? தெளிவா இருந்துக்குங்க. பாமகவை நோக்கி பயணப்படுவதுதான் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குமே மிகப்பெரிய பயன் தரும். நமக்கு தரனாலும் சரி, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஒரு அரணாகவும் பயனாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம பாமகவை ஆட்சி அதிகாரத்துக்கு எடுத்துட்டு போகணும். அதை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.